வணக்கம் மக்களே, இன்றைக்கு நம்ம பார்க்க போறது கேரளாவில் அமைந்துள்ள ஒரு அருமையான தோட்டம். செங்கோட்டையில் இருந்து வெறும் 35 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. ஆரியங்காவு. ஆரியங்காவில் செங்கோட்டையில் இருந்து கொல்லம் திருவனந்தபுரம் செல்லும் முதன்மை தேசிய நெடுஞ்சாலையின் மேல் 52 சென்டில் அருமையான தோட்டம் அமைந்துள்ளது. தோட்டத்தின் முன்பகுதி சுமார் 100 அடி அகலமுடையது. சாலையோரம் ஒரு கடை அமைக்கப்பட்டுள்ளது. தோட்டத்தில் 50 ரப்பர் மரமும் 3 பலா மரமும் 3 தென்னை மரமும் 20 பாக்கு மரமும் இருக்கு. வருமானம் தரக்கூடிய தோட்டம். விலை மொத்தமாக 49 லட்சம், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இடங்கள்: வீட்டு மனைகள், வீடுகள், தோப்புகள், வயல்கள், லாட்ஜ்கள், கடைகள் விற்க வாங்க எங்களை அணுகலாம். Kurinji Real Estate Courtallam, Tenkasi. தொடர்பு எண் 90 42 52 95 33 மற்றும் 72 00 22 28 50.